ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா உருளைக்கிழங்கு சப்பாத்தி தாங்க. ஈஸியாக உங்களுக்கு புரிய மாதிரினா ஆலு பரோட்டாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நான் இதில் வந்து ஒரு மூணு உருளைக்கிழங்கு எடுத்து இந்த மாதிரி நறுக்கி வேக போட போகிறேங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து வேக விட்டுருங்க, சரிங்களா? அந்த டைமில் நாம் இதுக்கான மசாலா ரெடி பண்ணலாம். அதுக்காக இங்கே ஒரு கடாய் காய வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெயில் கொஞ்சம் ஜீரகம் போட்டிருக்கிறேன். கூடவே நாம் நறுக்கி வச்சுருக்கிற ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் போட்டுக்கலாம். கூடவே பச்சை மிளகா, கருவேப்பிலை நறுக்கி வச்சுருக்கிறேன். இதெல்லாமே சேர்த்துக்கலாம், சரிங்களா? சேர்த்துட்டு நம்ம வசக்க ஆரம்பிக்கும். அது வரைக்கும் அந்த கிழங்கு வேகட்டுங்க. நல்லா வேகணும், அது மெயின், சரிங்களா? இப்போ இதெல்லாமே நம்ம சேர்த்துட்டோம். இதெல்லாம் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நம்ம நல்லா வசக்கிக்கலாம். வசக்க விடுங்க. நல்லா வசங்கினதுக்கு அப்புறமாட்டு நாம் இதில் தேவையான மசாலாலாம் சேர்க்க போகிறோங்க. கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. கூட கால் ஸ்பூன் அளவு கரம் மசாலா பொடி சேர்த்துக்கலாங்க, சரிங்களா? ஒரு ஒரு ஸ்பூன் அளவு மல்லிப்பொடி சேர்த்துக்கோங்க. கூடவே காரத்துக்கு கொஞ்சமாக மிளகாத்து பொடி சேர்த்தா போதுங்க. ஏன்னா மிளகும் போ பச்சை மிளகு நறுக்கி போட்டிருக்கிறதுனால, சரிங்களா? இதெல்லாம் போட்டுட்டு இதோட பச்சை ஸ்மெல் போகிறதுக்காக வசக்கிக்கலாம். கூட கொஞ்சமாக தண்ணி விட்டு இது எல்லாமே வேக விட்டுருங்க. ஏன்னா அப்போ தான் இதெல்லாம் நல்லா வேகும். உருளைக்கிழங்கு கூட சேர்த்து நம்ம சப்பாத்தி போடுறப்ப சப்பாத்தி பியாமல் அழகாக வரும், சரிங்களா? அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறது. இப்போ இதை நல்லா வேக வச்சுட்டு இந்த வேக வச்ச உருளைக்கிழங்கு தோல் நீக்கி இது கூட சேர்த்து நல்லா மசிச்சுக்கோங்க. நம்ம ஆப்பையை வச்சு நீங்கள் மசிச்சாலும் சரி, இல்லை ஸ்மாஷர் வச்சு மசிச்சாலும் சரி, இந்த மாதிரி நல்லா மசிச்சுக்கோங்க. நீங்கள் கையால் எடுத்தால் உருண்டை பிடிக்கிற அளவு மசிக்கணும், சரிங்களா? இப்போ இது கூட லாஸ்ட்டாட்டு நம்ம நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லி எல்லாம் தூவிக்கலாங்க. தூவி இந்த மசாலா ரெடிங்க. இப்போ மாவு பார்க்கலாங்க. இங்கே நான் ஒரு கப்பு கோதுமை மாவு, ஒரு கப்பு மைதா மாவு ரெண்டுமே ஒரே அளவு எடுத்துருக்குறேங்க. ஈக்குவலாக போடுங்க. அப்போ தான் அந்த சப்பாத்தி வந்து உங்களுக்கு லேசாக திரட்ட முடியும், மாவு வந்து சாஃப்டாகவும் இருக்கும், சரிங்களா? இந்த அளவுக்கு போட்டு விரவுனீங்கன்னா உங்களுக்கு பியாமல் அழகான ஆலு பரோட்டா ரெடிங்க. இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம கிழங்குல போட்டிருக்கிறோம், வெங்காயம் வசக்கும் போது போட்டிருக்கிறோம். அதுக்கு தக்கன கொஞ்சமாக போட்டால் போதும், சரிங்களா? நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இதில் தண்ணி ஆட் பண்ணி நாம் சப்பாத்தி மாவு நல்ல கட்டியான பதத்துக்கு விரவிக்கலாங்க. விரவுனதுக்கப்புறமா இது கூட லாஸ்ட் ஃபினிஷிங்க்கு ஒரு ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து நல்லா சாஃப்டாக விரவி வச்சுருங்க. விரவுன மாவெல்லாம் நீங்கள் உடனே ஈக்குவலாக பிரிச்சுருங்க, சரிங்களா? எத்தனை பார்ட்டு வருதுங்கிற மாதிரி பிரித்து எடுத்துக்கோங்க. இங்கே மொத்தத்தில் நான் வந்து இந்த ரெண்டு கப்பு போட்டதுக்கு எனக்கு எட்டு உருண்டை கிடச்சிதுங்க. இந்த எட்டு உருண்டையும் நான் தனித்தனியாக ஃபஸ்ட்டே பிரித்து வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இந்த சைஸுக்கு ஒவ்வொரு உருண்டை வச்சு எட்டு உருண்டையாட்டு நான் பிரித்து வச்சுருக்கிறேங்க. பிரித்த இந்த சப்பாத்தி உருண்டையில் நாம் இனி ஆலு ஃபில் பண்ண போகிறோங்க. அதுக்காக இந்த மாதிரி கைக்குள்ளே இந்த மாவை வச்சுட்டு சின்னதாட்டு நம்ம அகல் விளக்கு திரட்டின மாதிரி திரட்டிக்கோங்க. இந்த ஆளு இவ்வளோ கட்டியாக இருக்கணும். கரெக்டாக ஒரு உருண்டை பிடிச்சி அது நடுவில் வச்சுட்டு நீங்கள் மாவை நல்லா நாலு பக்கமும் இழுத்து நாலு சைடு அப்படி கவர் பண்ணிடுங்க. மேலே வந்து ஒன்றிச்சு குமிச்சிட்டு தேவையில்லாத மாவை எக்ஸஸ் மாவை எடுத்துக்கலாம், சரிங்களா? இந்த மாதிரி குமிச்சிட்டு உங்கள் ரெண்டு கையால் அழகாக பாலை ரவுண்ட் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் உங்களுக்கு இந்த ஆலு வந்து மசாலா எல்லா இடத்துலையும் ஈக்குவலாக இருக்குங்க. இதே மாதிரி நான் இப்போ இந்த எட்டு சப்பாத்திலேயும் ஆலு ஃபில் பண்ணியாச்சுங்க. ஃபில் பண்ணதுக்கப்புறமா நாம் சப்பாத்தி திரட்ட ஆரம்பிச்சிடலாம், சரிங்களா? இப்போ இது மேலே கொஞ்சம் கொஞ்சமாக மாவு போட்டு நீங்கள் திரட்டணும். அப்போ தான் உங்களுக்கு ஜாஸ்தி எண்ணெயும் வராது. இன்னொன்று உங்கள் சப்பாத்தி வந்து பார்க்குற வெள்ளை வெள்ளைன்னு இல்லாமல் நீட்டாக இருக்கும், சரிங்களா? இப்போ நாம் திரட்ட ஆரம்பிச்சிடலாங்க. இந்த மாதிரி மெதுவாக திரட்டுங்க, மற்ற சப்பாத்தி மாதிரி ஸ்பீடாக வேண்டாம். இப்போ பார்த்தீங்களா என்னோடய ஆளு உள்ளே இருக்கிறது கிளியராக தெரியுதா? இதில் இந்த மாதிரி திரட்டுனதுக்கப்புறமா இதெல்லாம் நம்ம எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு நாம் தோசைக்கல் காய வச்சுருக்கிறோம், அதில் வந்து நம்ம போட்டு சுட்டு எடுத்துக்கலாம், சரிங்களா? இப்போ நம்மளோட கல் காஞ்சாச்சுங்க. அதில் வந்து நம்ம சப்பாத்தியை போட்டுக்கலாம். போட்டுட்டு எண்ணெய் விட்டதுக்கப்புறமா உடனே திருப்பாதீங்க. அப்படி பண்ணால் உங்களுக்கு சப்பாத்தி வந்து பீறதுக்கான வாய்ப்பு அதிகம், சரிங்களா? கொஞ்சம் வேக விட்டுட்டு அதுக்கப்புறமா மேலேயும் கொஞ்சம் எண்ணெய் விட்டு இந்த மாதிரி தடவி விட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் சப்பாத்தியை அடுத்த பக்கம் திருப்பிக்கலாம். பாரு பார்த்தீங்களா இந்த பக்கம் எப்படி வெந்திருக்குன்னு? இதே மாதிரி ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து நீங்கள் சைடிஷுக்கு எந்த ஒரு கறியுமே தேவையில்லை. உங்களுக்கு தேவைன்னா வெங்காய பச்சடி பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாட்டி உங்களுக்கு இந்த சப்பாத்திக்கு ஊறுகாய் சூப்பராக இருக்குங்க. எங்களோட சாய்ஸ் அதாங்க, ஆலு பரோட்டா ஊறுகாய் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ண மறக்காதீங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thank you for வாட்சிங்.